மக்களவை தேர்தல் முடிவுகள் தமிழக பாஜகவினருக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது என்றாலும் கணிசமான வாக்குகளை அந்த கட்சி கைப்பற்றி இருக்கிறது. தனி கட்சியாக பாஜகவின் வாக்கு வங்கியானது பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளது. தோல்விக்கு மத்தியில் பாஜக தலைமை மாநில நிர்வாகிகள் மீது பெரிய அதிருப்தி தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் அண்ணாமலைக்கும் மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்ற செய்திகள் அதிகரித்துள்ளது. ராஜ்யசபா எம்பி ஆக்கி இவருக்கு இந்த பதவியை கட்சி தலைமை கொடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே முன்னாள் பாஜக தலைவருக்கு மத்திய அமைச்சர் அமைச்சரவையில் இடம் அளித்திருந்தது பாஜக. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தேர்தலில் குறிவைக்கும் பாஜக தமிழக பாஜகவின் இலக்கிலிருந்து தற்போது அண்ணாமலையை திசை திருப்பவும் பாஜக தலைமை விரும்பாது என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அமைச்சரவை இன்னும் ஓரிரு நாட்களில் அமைக்கப்பட்டுவிடும் என்ற காரணத்தால் அப்போது இதற்கான பதில்கள் கிடைத்துவிடும். நேற்றைய முன்தினம் முதலே தமிழக பாஜக தலைமை பதவி மாற்றப்படும் என்ற தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த செய்திகள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.